சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருப்பது என்னவென்றால், இஸ்லாமியர்கள் மீது இஸ்ரேல் கை வைத்தால் நிச்சயம் அவர்கள் தவிடுபடி ஆவார்கள் என்று இப்ராஹிம் ரைசி கூறியுள்ளார். மேலும் ரைசியின் இத்தகைய கருத்துக்களை அடுத்து இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை அதிகரிக்க ஏமனின் ஹூதிகள் முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இத்தகைய சீற்றங்களுக்கு மத்தியில் ஈரானிய அதிகாரியொருவரை கைது செய்ய இன்டர்போலிற்கு அர்ஜென்டினா அழைப்பு விடுத்திருப்பது ஒரு பக்கம் சர்ச்சைகளை கிளப்பியுள்ளது. மேலும் கமாஸின் ராணுவ பிரிவின் செய்தி தொடர்பாளர் காசா மீதான 200 நாள் போரினை குறித்து ஓர் தகவலையும் வழங்கியுள்ளார். இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் என்று சொன்னால் மறக்காமல் சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஒரு தொலைக்காட்சி அறிக்கையில் கமாஸின் ராணுவ பிரிவின் செய்தி தொடர்பாளர் காசா மீதான 200 நாட்கள் போரில் எதிரி மரணத்தையும் அழிவையும் தவிர எதையும் சாதிக்கவில்லை என்று கூறுகின்றார். இஸ்ரேல் இன்னும் தனது இமேஜை மீட்டெடுக்கவும் முயற்சிக்கிறது என்று கூறினார். எதிரி ஒரு புதைக்குழியில் இருக்கின்றார். காசாவின் மணலில் சிக்கிக் கொண்டார். அது அவமானத்தையும் தோல்வியையும் தவிர வேறு எதையும் அறுவடை செய்யாது. 200 நாட்களுக்கு பிறகு காசாவில் எங்கள் எதிர்ப்பு பாலஸ்தீனத்தின் மலைகளைப் போல உறுதியானது என்று அபு ஒபேடா கூறினார். எங்கள் நிலத்தில் ஆக்கிரமிப்பு தொடரும் வரை நாங்கள் எங்கள் தாக்குதலையும் எதிர்ப்பையும் தொடருவோம். ஆக்கிரமிப்பு படைகள் தாங்கள் அனைத்து எதிர்ப்பு பிரிவுகளையும் அகற்றிவிட்டதாக உலகை நம்ப வைக்க முயற்சிக்கின்றன. இது ஒரு பெரிய பொய் என்று கூறினார். ஈரானின் பதில் அதன் அளவு மற்றும் தன்மையில் புதிய விதிகளை நிறுவியது மற்றும் எதிரியின் கணக்கீடுகளை குழப்பியது. மேலும் இந்த செயலை நாங்கள் வரவேற்கின்றோம், அதை நாங்கள் முழு அளவில் பாராட்டுகின்றோம் என்று கஸ்லாம் படையணியின் செய்தி தொடர்பாளர் மேலும் கூறினார். இதற்கிடையில் காசாவில் நேற்றைய தினம் ஓர் அறிக்கையில் கான் யூனிஸில் மருத்துவ வளாகத்தில் பெரும் எண்ணிக்கையிலான இறந்த உடல்களின் பொதிகளை கண்டுபிடித்ததாக IDF தெரிவித்தது. அந்த புகைப்படங்களையும் IDF தமது இணையதளத்தில் IDF பதிவேற்றியுள்ளது. இதனை பார்த்து கொந்தளித்த கவுதிகள் ஒரு மூர்க்கத்தனமான முடிவொன்றை எடுத்துள்ளது. அதாவது இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை அதிகரிக்க ஏமனின் ஹூதிகள் முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றன. கான் யூனிஸில் பல இறந்த மக்களின் கல்லறைகள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் இந்த குழு ஒரு அறிக்கை மூலம் அந்த தகவலை வழங்கியுள்ளது. அந்த அறிக்கையில் கான் யூனிஸில் பாலஸ்தீனர்களின் மிருகத்தனமான படுகொலையை கவுதிகள் மேற்கோள் காட்டினர். தமது மக்களின் இழப்பிற்கு தாம் இஸ்ரேலியர்களை நிச்சயம் பழிவாங்குவோம் எனவும் அவர்கள் சூளுரைத்துள்ளனர். காசா மீதான இஸ்ரேலின் போரை எதிர்ப்பதற்காக கவுதி கிளர்ச்சியாளர்கள் நவம்பர் 2023 முதல் செங்கடலில் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதன் காரணமாக செங்கடல் வர்த்தகம் பல பாதிப்புகளை எதிர்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் செங்கடல் வழியாக பயணிக்கும் எந்த கப்பலையும் நாங்கள் நிம்மதியாக செல்ல விட மாட்டோம் என்று அவர்கள் இன்றைய தினம் கருத்து வெளியிட்டனர்.
இதேபோல் இஸ்ரேலியர்களின் மூர்க்கத்தனமான தாக்குதல்களின் விளைவுகளை அடுத்தும் கான்ஜூனிஸில் பெருமளவு மக்களின் சடலங்களின் புகைப்படத்தை பார்ப்பதற்கு பிறகு ஈரான் ஜனாதிபதியும் தனது கோப அலைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்லாமிய குடியரசு மீது ஜூத அரசு தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலை நிர்மூலமாக்கும் என்று ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அச்சுறுத்தினார். ரைசியின் இந்த அறிக்கை பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்தபோது வந்தது என்று இர்னா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் டிட் பார் டாட் ராணுவ தாக்குதலை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையே பதட்டங்கள் அதிகமாக இயங்கும் நேரத்தில் மேலும் தாக்குதல் தீவிரத்தை மேம்படுத்த ரைசி முடிவெடுத்துள்ளதாக பாகிஸ்தானிய ஊடகங்கள் தகவல் வழங்கின. இந்த நிலையில் இப்ராஹிம் ரைசி இன்று இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கை விஜயத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினர் இன்று கொழும்பை வந்தடைய உள்ளனர். மறுபுறம் காசாவின் மிகப்பெரிய ஐநா நிறுவனமான UNRWA நிதியுதவி மீண்டும் தொடங்குமாறு ஐரோப்பிய ஒன்றியம் சர்வதேச நன்கொடையாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஆயிரக்கணக்கான UNRWA ஊழியர்கள் பயங்கரவாத குழுக்களில் உறுப்பினர்கள் என்ற கூற்றுக்கு இஸ்ரேல் ஆதாரங்களை வழங்கவில்லை என்று ஒரு ஆய்வு கண்டறிந்ததை அடுத்து ஐநா அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேல் மீதான கமாஸ் தாக்குதலில் சில ஊழியர்கள் பங்கேற்றனர் என்ற குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு பல நாடுகள் நிறுவனத்திற்கு நிதியுதவியை நிறுத்தின. பாலஸ்தீனர்களுக்கு சுகாதாரம், கல்வி மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் UNRWA காசாவில் 13,000 ஊழியர்களை பயன்படுத்துகின்றது. ஐரோப்பிய ஒன்றிய மனிதாபிமான தலைவர் ஜாஜெனல் ஜெலான்சிக் திங்களன்று அளித்த அறிக்கையை ஏஜென்சியின் கணிசமான எண்ணிக்கையிலான இணக்க அமைப்புகளை அடிக்கோடிட்டு காட்டியதற்காகவும் அவற்றின் மேலும் மேம்படுத்துவதற்கான பரிந்துரைகளுக்காகவும் வரவேற்றார். மேலும் UNRWA ஆதரிக்க நன்கொடை நாடுகளுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். இதனை நோர்வேயின் வெளியுறவு மந்திரி எஸ்பென் பார்த் முன்மொழிந்தார். Australia, Canada, Finland, Germany, Iceland, Japan மற்றும் சுவீடன் உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே தங்கள் நிதியை மீண்டும் தொடங்கியதற்காக பாராட்டினார். முன்பு ஒவ்வொரு நாளும் சுமார் 500 லாரிகள் உதவி காசாவிற்குள் நுழைந்து கொண்டிருந்தன. ஆனால் போர் தொடங்கியதைத் தொடர்ந்து இந்த எண்ணிக்கை சரிந்தது. சிக்கலான மற்றும் தன்னிச்சையான சோதனைகளுக்கு லாரிகளை உட்படுத்துவதன் மூலம் விநியோகங்களை குறைத்ததாக இஸ்ரேல் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. போருக்கு முந்தைய நிலைகளுக்கு படிப்படியாக உதவியை அதிகரிப்பதாக இஸ்ரேல் உறுதி அளித்துள்ளது. மேலும் UNRWA புள்ளி விவரங்களின்படி 316 லாரிகள் காசாவிற்குள் நுழைந்தன. இது போர் தொடங்கியதிலிருந்து மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். இருப்பினும் முந்தைய 7 நாட்களில் சராசரி 190 ஆகவே இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே காணப்படும் சமீபத்திய பதற்றங்களுக்கு மத்தியில் 1994ஆம் ஆண்டு புவனேஸ் அயர்ஸில் 85 பேரை கொன்ற ஜூத சமூக மையத்தின் மீது குண்டுவெடிப்பு நடத்தியது தொடர்பாக ஈரானின் உள்துறை அமைச்சரை கைது செய்ய அர்ஜென்டினா இன்டர்போலை கேட்டுள்ளது என்று வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது.
அந்த அமைச்சர் அக்மத் வாஹிடி தற்போது பாகிஸ்தான் மற்றும் இலங்கைக்கு வருகை தரும் ஈரானிய தூதுக்குழுவின் ஒரு பகுதியாக உள்ளார். மேலும் அர்ஜென்டினாவின் வேண்டுகோளின் பேரில் அவரை கைது செய்யுமாறு இன்டர்போல் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. அர்ஜென்டினா அந்த இரண்டு அரசாங்கங்களையும் வாஹிடியை கைது செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.